நம்ம கருவாட்டு ஊறுகாய் வந்து நேற்றுக்கு வந்து பார்சல் பாதி பேத்துக்கு அனுப்பிச்சோம். பாதி பேத்துக்கு பார்சல் போயிடுச்சு. போன எல்லாருமே சூப்பரான ஒரு ரிவ்யூ தான் கொடுத்துருக்காங்க. கருவாட்டு ஊறுகாய் வந்து வேற லெவல் சிஸ்டர் அப்படின்னு. அந்த ரிவ்யூ கேட்கும் போதே ரொம்ப சந்தோஷமா இருக்குது. போன எல்லாருமே வந்து ஒன்னா சாப்பிட்ற மாதிரி, இல்லாட்டி பார்சல் வந்துருச்சு டேஸ்ட் பார்த்துட்டு எல்லாமே அவங்களுடைய ரிவ்யூ மனசார சொல்லியிருக்காங்க. அதனால ரொம்ப சந்தோஷமா இருக்கு கேட்கறதுக்கு. நம்ம கருவாட்டு ஊறுகாய் இப்ப போட்டா உடனே உடனே காலி ஆயிடுது. இப்ப நிறைய பேர் வந்து ரீசேல் கேட்குறீங்க, சிஸ்டர் எங்களுக்கு வந்து இந்த மாதிரி ஒரு அஞ்சு கிலோ கொடுப்பீங்களா, பத்து கிலோ கொடுப்பீங்களா, இதை நாங்கள் வந்து லூஸ்ல வந்து சேல் பண்ணலாமா, அந்த மாதிரி கேட்குறீங்க. நீங்க மொத்தமா கேட்கும்போது நான் உங்களுக்கு நாங்கள் வந்து உங்களுக்கு கட்டாயம் குறைச்சும் கொடுப்போம். நீங்க தாராளமா வாங்கி சேல் பண்ணலாம். டேஸ்ட்டு குவாலிட்டி நம்ம கிட்ட சூப்பரா இருக்கும். நீங்க சாம்பிளுக்கு கால் கிலோ வாங்கி டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு அப்புறம் உங்க ரிவ்யூ என்னன்னு சொல்லுங்க. இப்ப இருக்கிறது இவ்வளோதான் கருவாடு. அதான் செஞ்சா இப்போ உடனே போயிருது. இப்ப நேற்றுக்கு தான் பாத்தீங்க, அந்த பெரிய டிஷ்ல ஃபுல்லா செஞ்சோம், அது காலி ஆயிடுச்சு. இப்ப மறுபடியும் இன்னைக்கு இந்த டிஷ்ல ஃபுல்லா செஞ்சிருக்கு. இது வந்து இப்ப பேக்கிங் போட்டா சரியா இருக்கும். இது இல்லாம இன்னும் பேக்கிங் போட வேண்டியது இருக்குது. அப்புறம் கொஞ்சம் அட்டை அட்டை பாக்ஸ் வர்றதுக்கு டிலே ஆனதுனாலதான் இந்த ரெண்டு நாளா ஆர்டர் போட்டவங்களுக்கு கொஞ்சம் டிலே வந்துருச்சுன்னா நாங்கள் உடனே பண்ணிடுவோம். இல்லைன்னா ஒரு ஒரு நாளுக்கு முன்ன பின்ன ஆகும். யாரும் தவறா எடுத்துக்க வேணாம். உங்களுக்கு இந்த மாதிரி எல்லா வகையான ஊறுகாயுமே இருக்குது நம்ம கிட்ட. தொக்கு எல்லா தொக்கும் இருக்குது. நீங்க வேணுங்கிறவங்க கீழே தெரியிற வாட்ஸ்அப் நம்பர்ல மெசேஜ் பண்ணுங்க. மெயினா நம்ம சூப்பரான கருவாட்டு ஊறுகாய்க்கு மெசேஜ் பண்ணுங்க. வாங்கி சாப்பிட்டு பார்த்துட்டு அதுக்கப்புறம் உங்க ரிவ்யூ என்னன்னு சொல்லுங்க. ஏன் பாப்பா சொல்லிடு, ரிவ்யூ என்னன்னு சொல்லிருங்க, சொல்லிடு.
ஆம்.